إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் முகலாயர் மசாலா.
இறைவன் மனிதர்களை படைத்தான், மனிதர்களுக்கான சுவைகளையும் படைத்தான். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. படைப்பின் குணம் மாறாமல் கலப்படமில்லாத சைவ மற்றும் அசைவ மசாலாக்களை ருசியுங்கள். நாவினை சுண்டியிழுக்கும் சுவை முகலாயர் மசாலா அண்ட் ஃபுட்ஸ்.
நீங்கள் படைக்கப்பட்டதன் காரணம் என்ன? நீங்கள் செல்லும் பாதை நேர்வழியில் உள்ளதா? பிறர் மனதை புண்படுத்தாமல் மனித நேயத்துடன் வாழ்வதே நேரிய வாழ்க்கை. போதனை செய்பவன் அதற்கு தகுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் நேரிய வழியில் செல்ல, உங்கள் பிள்ளைகள் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக அறிந்து கொள்ள பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட BA மற்றும் MA இஸ்லாமிய கல்வி. உங்கள் குழந்தைகள் தலை சிறந்த மார்க்க அறிஞர்களிடம் கல்வி பயில அரியதோர் வாய்ப்பு. கல்வி சேவையில் 9ஆம் ஆண்டை நோக்கி பிரஸ்டன் பன்னாட்டு கல்லூரி சேர்க்கை நடைபெறுகிறது.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தவறாமல் பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் என்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க சிறப்புமிக்க இந்த ரமதான் மாதத்தை நாம் அடைந்தோம். இயன்ற அளவுக்கு நம்மை நாம் வணக்க வழிபாடுகளிலே நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொண்டோம். அல்லாஹு தாலா நம்முடைய தொழுகை, நோன்பை, ஜகாத்தை, மற்ற இதர வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லி நான் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கின்றேன்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்பொழுது ரமதான் மாதம் முடியும் தருவாயில் இருக்கின்றன. இன்னும் ஒரு சில நாள்களில் நாம் ஈகை பெருநாளை அடைய இருக்கின்றோம். இந்த ஈகை பெருநாள் அன்று ஒரு மிக முக்கியமான ஒரு கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். நாம் பார்க்கின்றோம், நம்மில் பலர் ஈகை பெருநாளின் அளவற்ற மகிழ்ச்சியின் காரணமாக அந்த மிக முக்கியமான கடமையை நிறைவேற்றுவதை மறந்துவிடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நினைவூட்டும் விதமாக அந்த மிக முக்கியமான கடமையை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த மிக முக்கியமான கடமை என்னவென்று சொன்னால் ஜகாத்துல் ஃபித்ர். நோன்பு பெருநாள் தொழுகை தொழுவதற்கு முன்பாக இந்த ஜகாத்துல் ஃபித்ர் என்ற கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பு நாள் தர்மம், பெருநாள் தர்மம் என்று நாம் சொல்கின்றோம். அல்லாஹு தாலா நம்மை ரமதான் மாதத்தை அடையச் செய்தான். இந்த ரமதான் மாதத்தின் 30 நோன்புகளை நோற்க அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீகை கொடுத்தான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் நாம் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. அன்றைய ஆண்டிலிருந்து இதுவரை கியாம நாள் வரை இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்கள் அனைவர்களும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையை நிறைவேற்றுவார்கள். ஜக்காத்துல் ஃபித்ர் ஏன் கடமையாக்கப்பட்டது, இதற்கு என்ன நோக்கம் என்று நாம் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டு காரணங்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்கியிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நோன்பாளி நோன்பு நோற்கக்கூடிய நேரத்திலே சில தீய விஷயங்களிலும் வீணான செயல்களிலும் வீணான பேச்சுகளிலும் ஈடுபடுகின்றார்கள். ஆபாசமான சில விஷயங்களிலும் பேச்சுகளிலும் ஈடுபடுகின்றார்கள். அதற்கு பரிகாரமாகத்தான் இந்த நோன்பு பெருநாள் தர்மம் ஜக்காத்துல் ஃபித்ரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கியிருக்கின்றார்கள். இரண்டாவது காரணம் என்னவென்று சொன்னால், ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக. ஈகை பெருநாள் அன்று எப்படி மக்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சமைத்து சாப்பிடுகின்றார்களோ, அதே போல் பாரபட்சமின்றி எல்லோரும் செல்வந்தர்களும் ஏழை எளியவர்களும் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், சாப்பிட வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கியிருக்கின்றார்கள். அந்த நாளிலே எந்த ஒரு ஏழையும் எந்த ஒரு ஏழை எளிய மக்களும் மக்களிடம் சென்று கையேர்ந்து காசு கேட்கக்கூடாது, அவர்கள் யாசிக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கியிருக்கின்றார்கள். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், ஃபரஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ரி ஜகாத் அல் ஃபித்ர் துஹ்ரத்தன் லிஸ்ஸாயிமி மினல் லக்வி வர்ரஃபத் வ துஅமத்தன் லில் மசாகீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியை ஆபாசமான பேச்சிலிருந்தும் வீணான செயல்களிலிருந்தும் தூய்மைப்படுத்துவதற்காகவும் இன்னும் ஏழைகளுக்கு உணவு அளிப்பதற்காகவும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதிலிருந்து நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு ஏழை எளியவர்கள் மீது கருணமிக்க மார்க்கமாக இருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈகை பெருநாள் அன்று ஒரு சந்தோஷமான நாள் அன்றும் கூட ஏழை எளியவர்களை நாம் பார்க்க வேண்டும், அவர்களை கவனத்தில் கொள்ள வேண்டும், அவர்களை தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது என்று சொன்னால் இது இந்த மார்க்கத்தின் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த ஜகாத்துல் ஃபித்ர் யார் இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும், யார் மீது இது கடமையாகுகின்றது என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோர்கள் மீதும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாக இருக்கின்றது. சிறியவர்கள், பெரியவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விடுதலையானவர்கள், அடிமை, எல்லோர்கள் மீதும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாக இருக்கின்றது. இதேபோல் நோன்பு நோற்றவர்கள், நோன்பு நோற்காதவர்கள், பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். சிறுவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் குடும்ப தலைவர்கள் சிறுவர்கள் சார்பாக அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஃபரஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துல் ஃபித்ர் சாஅம் மின் தம்ரின் அவ் சாஅம் மின் ஷஈரின் அலல் அப்தி வல் ஹுர்ரி வல் தக்கரி வல் உன்சா வஸ்ஸகீரி வல் கபீரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அடிமை, சுதந்திரமானவர்கள், ஆண், பெண், சிறியவர்கள், பெரியவர்கள் மீது கடமையாக்கியிருக்கின்றார்கள். ஒரு சா பேரித்த பழம் அல்லது ஒரு சா வார்கோதுமை தர வேண்டும் என்று கடமையாக்கியிருக்கின்றார்கள் என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது புகாரி போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக சகோதரர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஜக்காத்துல் ஃபித்ர் இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். சிறுவர்களாக இருந்தாலும் அவர்கள் சார்பாக குடும்ப தலைவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையை நிறைவேற்ற வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஈகை பெருநாள் அன்று அந்த ஷவ்வால் பிறையை பார்த்ததற்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அதற்கு சார்பாகவும் குடும்ப தலைவர் அவருடைய தந்தை அந்த குழந்தைக்கு சார்பாக ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதற்கடுத்ததாக இந்த ஜகாத்துல் ஃபித்ர் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி நமக்கு வரலாம். ஜகாத்துல் ஃபித்ர் ஈகை பெருநாள் தொழுகை தொழுவதற்கு முன்பாக நாம் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக ஈகை பெருநாள் தொழுகை தொழுவதற்கு முன்பாக நாம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் கொடுக்கவில்லை, தொழுதற்கு பிறகு நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண தர்மமாக கணக்கிடப்படும். அது ஒரு ஜகாத்துல் ஃபித்ராக அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபமன் அத்தாஹா கப்ல ஸலாத்தி ஃபஹிய ஜகாத்துன் மக்பூலா. யார் ஒருவர் இந்த ஜகாத்துல் ஃபித்ரை ஈகை பெருநாள் தொழுகை தொழுவதற்கு முன்பாக கொடுத்தாரோ அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜகாத்துல் ஃபித்ராக இருக்கின்றது. இன்னும் யார் தொழுதற்கு பிறகு தருகின்றாரோ அது ஒரு சதகாவாக, அது ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பெருநாள் தொழுகை செல்வதற்கு முன்பாக கண்டிப்பாக நாம் ஏழை எளியவர்களுக்கு இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நாம் கொடுத்துவிட்டு பெருநாள் தொழுகை தொழுவதற்காக நாம் செல்ல வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதேபோல் இந்த ஜகாத்துல் ஃபித்ர் ஒரு நாள் அல்லது 2 நாள் முன்பாகவும் இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதிலே தவறு ஒன்றும் இல்லை. ஏனென்று சொன்னால் சில சஹாபாக்கள்